ஹலோ மக்களே, வணக்கம் அண்ட் welcome back to யாழி கதைகள். எந்த பிரச்சனையை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்களோ அதே பிரச்சனையை தான் வேறு சிலர் தைரியமாக எதிர்கொள்கிறாங்க. எந்த பிரச்சனைக்கு தீர்வு காணவே முடியாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதே பிரச்சனைக்கு தான் வேறு சிலர் தைரியமாக தீர்வும் காண்றாங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் என்னதான் வித்தியாசம்? எதனால் அவங்களால முடியறது உங்களால் முடியலை? அதை தெரிஞ்சுக்க தான் ஒரு கதையை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு காலத்தில் விஜயநகர சாம்ராஜ்யத்தில் கை தேர்ந்த வைத்தியர் ஒருவர் வாழ்ந்துட்டு வந்தார். எத்தனை கொடூரமான வியாதிக்கும் அவரால் மருந்து சொல்ல முடியும். எத்தனை தீவிரமாக அது இருந்தாலும் அவரால் குணப்படுத்த முடியும். நாடு முழுவதும் புகழ்பெற்று விளங்கினாரு அந்த வைத்தியர். இப்படி இருக்க விஜயநகரத்துக்கு நட்பு நாடாக இருந்த ஒரு நாட்டோட அரசருக்கு ஒரு விசித்திரமான வியாதி வந்துச்சு. ஆரம்பத்தில் சாதாரணமாக தொடங்கிய அந்த வியாதி அடுத்தடுத்து கொப்பளங்களும் உடல் சோர்வாகவும் மாறி பின்னர் அந்த மன்னரை படுத்த படுக்கையாகவே ஆக்கிடுச்சு. உடல் முழுசும் பரவிய தழும்புகள், மூச்சு திணறல்னு திணறி கொண்டிருந்தாரு அந்த மன்னர். அந்த நாட்டுக்காரர்களும் என்னவெல்லாமோ செஞ்சு பார்த்தாங்க. பல நாடுகள்ல இருந்தும் வைத்தியர்களை வரவழைச்சாங்க. அபூர்வமான மூலிகைகளை கொண்டு வைத்தியமும் பார்த்தாங்க. இரவு பகலா சிகிச்சை செஞ்சாங்க. இருந்தாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. வியாதியோட காரணத்தை கண்டறியவும் முடியலை. அரசரோட உடல்நிலையை தேற்றவும் முடியலை. அடுத்து அண்ட நாடுகளுக்கெல்லாம் இந்த செய்தி சொல்லப்படுது. நம்ம ஏற்கனவே பார்த்த விஜயநகரத்து வைத்தியருக்கும் மன்னரை காப்பாற்றும்படி அழைப்பு விடுக்கப்படுது. நாடு விட்டு நாடி செய்தி வருதுன்னா உண்மையிலே கொடூரமான வியாதியாதான் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு அந்த வைத்தியரும் மன்னரை எப்படியாவது காப்பாற்றணுன்ற நோக்கத்தோட சிகிச்சைக்கான உபகரணங்களோட மூலிகைகள்னு எல்லாவற்றையும் எடுத்துட்டு அந்த நாட்டுக்கு பயணமாகவும் புறப்படுறாரு. அவர் போகிற வழியெல்லாம் மக்கள் மத்தியில் ஒரே பேச்சு தான். மன்னருக்கு வந்திருக்கிறது பெரும் வியாதி, அதற்கு தீர்வே கிடையாது, அது பெரும் வியாதி, அதுக்கு தீர்வே கிடையாதுன்னு மக்கள் எல்லாம் வழியில பேசிட்டே இருக்காங்க. அதை கேட்டு வைத்தியருக்கும் கூட மலைப்பாதான் இருந்துச்சு. அரண்மனைக்கு சென்று மன்னரை பார்த்த பிறகும் அந்த மலைப்பு இன்னும் விஸ்வரூபம் எடுத்துச்சு. ஏன்னா அப்படி ஒரு பரிதாபமான நிலையில இருந்தாரு அரசர்.
உடல் முழுவதும் கொப்பளங்கள், எலும்பு தோலுமா மெலிஞ்ச உடல், மூச்சு விடக்கூட சிரமப்பட்டு கொண்டு, ஐயோ அதை சொல்ல வேதனை தான், ஆனாலும் தைரியத்தை வரவழைச்சிட்டு மன்னரோட உடல்நிலைய சோதிச்சாரு வைத்தியர். வியாதிக்கான காரணம் அவருக்கும் பிடிபடலை. அந்த சமயத்துல அரசாங்க அதிகாரிகள் அவர்களிடத்தை கேட்டுக்கிட்டாங்க, வைத்தியரே, உங்களிடம் இருக்கிறதுலேயே மிக சிறந்த மருந்த, மிக கொடிய வியாதிக்கான மருந்த எங்க அரசருக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. வைத்தியரும் அதற்கு சம்மதிச்சாரு. அப்படியே செஞ்சு இரவும் பகலுமா மன்னரை கவனிச்சுக்கிட்டாரு வைத்தியர். ஆனாலும் வியாதி முற்றி போய் மன்னர் மரணம் அடைஞ்சதுதான் மிச்சம். அதன் பிறகு அந்த வைத்தியரு அந்த நாட்டில் இருக்கல. கனத்த இதயத்தோடு தன்னோட விஜய் நகரத்திற்கு திரும்பி போயிட்டாரு. ஆயினும் அது என்ன வியாதி, அதற்கான மருந்து என்ன, அதைய தன்னால் குணப்படுத்த முடியலன்னு அவர் சிந்திக்காத நாளே இல்லை. நாட்களும் கடந்து சென்றன. இறந்து போன மன்னருடைய நாட்டில் அவருக்கு பதிலா அவரோட மகன் ஆட்சிக்கு வந்தாரு. அரியணை ஏறிய சில நாட்களிலேயே அவரும் தனது தந்தைக்கு வந்த அதே வியாதியால பாதிக்கப்பட்டாரு. இந்த முறையும் விஜயநகரத்துக்கு மக்களுக்கு இந்த தகவல் எல்லாம் சொல்லப்பட்டன. இந்த முறையும் அந்த கைதேர்ந்த வைத்தியருக்கு அழைப்பு விடுக்கப்படுது. ஆனா வைத்தியருக்கோ அங்க செல்றதுக்கு தைரியமே இல்லை. அவரை பொறுத்த வரையில அந்த வியாதி தீர்க்கவே முடியாத ஒரு பெரும் வியாதி, அதற்கு மருந்தே கிடையாது. இப்படி இருக்கும்போது அங்க போய் நம்மால என்ன பண்ண முடியும்? எதுக்காக நாம் அங்க செல்ல வேண்டும்? அந்த இளம் வயது அரசனோ மடிவதை பார்ப்பதற்கா அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த வைத்தியரு அங்க செல்றதை தவிர்க்கிறாரு. இப்படிப்பட்ட சமயத்தில்தான், தந்தையே, நான் இந்த காரியத்தை கையில் எடுத்துக்கிறேன், நான் சென்று அந்த அரசனை சுகப்படுத்துறேன்னு சொல்லி அந்த நாட்டுக்கு சென்று வைத்தியம் பார்க்க முன் வந்தாங்க வைத்தியரோட மூத்த மகள். அந்த வைத்தியருக்கு ஒரு மகள் உண்டு. அவளுக்கும் வைத்தியம் தெரியும். அந்த வைத்தியர் அளவுக்கு நல்லா தெரியாவிட்டாலும் அடிப்படை வைத்தியம் நல்லாவே தெரியும். அதன் கூடவே அந்த வியாதி தன் தந்தையால கூட தீர்க்க முடியாத ஒரு பெரு வியாதி என்றதும் அவளுக்கு நன்றாவே தெரியும். ஆனாலும் தனது பங்குக்கு முயற்சி செய்து பார்க்க அவள் விரும்புகிறா. வைத்தியரோ அனுமதி கொடுக்க நட்பு நாட்டுக்கு பிரயாணம் செஞ்சு போறா அந்த வைத்தியரோட மகள்.
நாட்களும் கடந்து போயின. சில நாட்களுக்கு அப்புறம் ஒரு நாள் வைத்தியரோட மகள் பிரயாணம் செஞ்சு போன வண்டி மட்டும் திரும்ப வந்துச்சு. அவரது வீட்டு வாசல்ல வந்து நின்ன அந்த வண்டியிலிருந்து நட்பு நாட்டை சேர்ந்த 2 அரசு அதிகாரிகள் இறங்கி வந்தாங்க. வைத்தியரை சந்தித்து அவரிடம் சொல்றாங்க, வணங்குகிறோம் வைத்தியரே, நீங்கள் அனுப்பிய பெண் வைத்தியர் வந்தார். வந்து மன்னரை சுகமாக்கினார். மன்னர் உங்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டுமாம், எங்களுடன் வாருங்கள் என்று வைத்தியரை கூப்பிடுறாங்க. வைத்தியருக்கு தலையும் புரியல, காலும் புரியல. ஆச்சரியம் தலைக்கு ஏறிச்சு. தன்னை போன்ற அனுபவம் மிகுந்த வைத்தியர்களால் கூட முடியாதது அனுபவத்தில் குறைஞ்சவளான தனது மகளால் மட்டும் எப்படி முடிஞ்சதுன்ற கேள்வி மேலோங்கியது. கேள்வியோடையே பக்கத்து நாட்டுக்கு பயணிக்கிறாரு வைத்தியர். அங்கு ராஜ உபச்சாரங்களோட தங்க வைக்கப்பட்டிருந்த அவரோட மகளை சந்திச்சு வாழ்த்தி பின்னர் அவளிடம் கேள்வியும் கேட்கிறாரு. மகளே, எப்படி முடிஞ்சிச்சு? எப்படி உன்னால மட்டும் முடிஞ்சிச்சு? தீராத வியாதின்னு எல்லாரும் பட்டம் கட்டிய வியாதிக்கு உன்னால மட்டும் எப்படி மருந்து கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு? மகள் சொல்றா, தந்தையே, நீங்க எல்லாரும் வைத்தியம் பார்த்ததற்கும் நான் வைத்தியம் பார்த்ததற்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். அந்த வித்தியாசம்தான் இந்த வியாதிய குணப்படுத்துச்சு. வைத்தியர் குழப்பத்தோட கேட்கிறாரு, அது என்ன வித்தியாசம் மகளே? மகள் சொல்றா, தந்தையே, நீங்கள் உட்பட மற்ற எல்லா வைத்தியர்களும் வியாதி வந்த அரசருடைய உடலில மட்டும்தான் கவனத்தை செலுத்தி வியாதிக்கான மருந்தை தேடினீங்க. நானும் அவரது உடலுக்கு வெளியேயும் கவனத்தை செலுத்தி மருந்தை தேடினேன். அரசனின் உடலை தாண்டி வெளியே அவர் தங்கியிருந்த அறையில, அவர் அணிந்திருந்த உடைகள்ல, அவர் உட்காரும் அரியணையில, இப்படி அவர் தொடர்புடைய மற்றவற்றிலும் கவனத்தை செலுத்தி வியாதிக்கான மருந்தை தேடின. அப்போதான் அரசர் பொதுவா தங்குற அறையில மறைவான ஒரு இடத்துல அடைக்கட்டி வாழ்ந்து வந்த ஒரு விஷ பூச்சியோட கூடு என் கண்ணுல பட்டுச்சு. அந்த பூச்சி எப்படிப்பட்ட பூச்சி தெரியுமா? இரவு நேரங்கள்ல மட்டும் மனிதர்களை தாக்கக்கூடிய பூச்சி. தாக்கிய எந்த தடயமும் இன்றி வெறும் பாதிப்பை மட்டுமே ஏற்படுத்தக்கூடிய பூச்சி.
அரசரு அந்த அறையில தங்கியிருந்ததுனால அது அவரை கடிச்சிருந்தது. அவரை தவிர அங்கு வேற யாரும் போவாததால யாருடைய கண்ணிலும் படாமலும் இருந்துச்சு. நான் அந்த பூச்சியை பார்த்தேன். அதுதான் இந்த வியாதிக்கு காரணமா இருக்கணும்னு நினைச்சேன். அதுக்கான மருந்து கொடுத்தேன். அதுவும் அது வெறும் அடிப்படை வைத்தியம்தான். அரசருடைய உடல் நலம் தேறிடுச்சு. நான் கொடுத்தது பெரிய மருந்தெல்லாம் இல்லை, அதுவே இந்த வியாதிக்கு போதுமானதா இருந்ததுன்னு அந்த வைத்தியரோட மகள் சொல்றாரு. வைத்தியரு அவ சொன்ன பதிலை கேட்டு வாயடிச்சு போய் நிற்கிறாரு. தான் தவறிய அந்த இடத்தை வியாதி வந்த உடலை தாண்டி வேறு எதையுமே சிந்திக்காததை புரிஞ்சு கொள்ளவும் செய்கிறாரு. இன்னைக்கு இந்த கதையில வந்த அந்த வைத்தியரை போல தான் நம்ம எல்லாருமே சில நேரங்களில் நடந்துக்கிறோம். பிரச்சனைகள் ஏற்படும் போது பிரச்சனைகளை தாண்டி வேறு எதையுமே நம்ம சிந்திக்கிறது இல்லை. அதையே யோசிச்சு அதை பார்த்தே பயந்து அதுக்குள்ளேயே மூழ்கி அதுக்கான விடையை தேடுறோம். மாறா பிரச்சனையை தூரத்தில் வச்சு பார்த்து அதற்கான காரணத்தை தேடுறதே இல்லை. அந்த வட்டத்திலிருந்து வெளியே வந்து சிந்திப்பதே இல்லை, தீர்வும் காண்றதில்லை. இதை நம்ம மாற்றிக்கணும். மாற்றிக்கொண்டால் வாழ்வு மாறும் என்று சொல்லி இந்த கதையை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி.